KS Cattle Farm channel நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி புது வரவு ஒரு காரி கன்று வந்திருக்குதுங்க, ஒரு செம்பூத்து காரிங்க. அதுபோக ஒரு பால் மயிலையில் அழகான கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. 9/8/2024ங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது வரவு செவலை கிடாரி, நல்ல ஒரு 8.5 மாத சேனையில் நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான கிடாரி 2 பல்லில் வந்திருக்குதுங்க. நல்லா சோ குவாலிட்டியான கிடாரிங்க. கட்டை மூஞ்சியில் ரெட்டத்தை அமைப்பில் வந்திருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2 நாள் நிறுத்தி அதுக்கப்புறம் விற்பனை வீடியோ போட்டுக்கலாமுங்க. இன்றைக்கி தான் வந்திருக்குது. கைப்பாங்க குழந்தையிலேருந்தே ஒரே இடத்துல நல்லா சாதுவாக வளர்ந்த கிடாரிங்க. நம்ம இடத்துக்கு வந்திருக்குது. தீவனம் தண்ணி எப்படி குடிக்குது, அடர் தீவனம் எப்படி சாப்பிடுது, உங்களுக்கு மற்ற விஷயங்கள்லாம் என்னென்னு செக் பண்ணிவிட்டு நம்ம ஒரு நாள் 2 நாள் நிறுத்தி அடுத்து விற்பனை பதிவு வீடியோ போட்டுக்கலாமுங்க. கிடாரி நல்லா சோ குவாலிட்டியான கிடாரிங்க. நல்ல பால் வர்க்கம் நரம்பு கொடி தாரையோடு கொண்டு வந்திருக்கிறாங்க. ரொம்ப நாளாக வந்து நம்ம கறவை மாடு சினை மாடுகள் விற்பனை பதிவு போடல. மனசுக்கு பிடிச்ச மாடுகள் இருந்தால் மட்டும்தான் விற்பனை பதிவு நம்ம கொண்டு வந்து போடுவோங்க. அதனால் கிடாரி ரொம்ப மனசுக்கு பிடிச்சதுன்னு தெரிஞ்ச இடத்துல குழந்தையிலேருந்து நல்ல மாட்டோட கன்று அப்படிங்கிறக்காக நல்ல முறையாக வளர்த்திட்டு இருந்தாங்க. வீட்டில் குழந்தைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் லீவில் வந்து அதுக்கான மாட்டை கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறக்காக வந்து ஸ்கூல் லீவ் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறக்காக வெயிட் பண்ணி இப்போ தான் கொடுக்குறாங்க. மடியை வந்து வச்சிருச்சுங்க. நல்ல பால் வர்க்கம்ங்க, நல்ல சாதுவாக இருக்கும். என்னங்கிறது எல்லாமே தெளிவாக நம்ம வீடியோ வந்து நாளை அல்லது நாளை மறுநாள் நம்ம போடுறோமுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக வண்டியிலேருந்து இறக்கி நம்ம பார்க்குறதுங்க. சுத்தமான காரி காலக்கண்ணுங்க. நல்ல கைகால் ஊக்கம், திமிழ் ஏத்தம்ங்க, புறமாடு ஏத்தம், நல்ல வால், நல்லா உருட்டு வாலில் கைகால் ஊக்கத்தோடு தொப்புள் கூடிய ஒரு நூல் கூட இறக்கம் இல்லாமல் குதிரைக்குட்டி மாதிரி நல்லா டெம்பராக இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்று, காரி கன்று, காலக்கண்ணுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழி இருக்காது. கன்று நல்ல எலும்பூக்கமான கன்றுங்க. கண்ணுக்கு வயசு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு 10 மாதம் 11 மாதம் அந்த மாதிரி இருக்குங்க. ஆனால் 8 மாதம் நல்ல பெருவெட்டில் இருக்குது. ஒரு 9 மாதம் 8 மாதம் டு 9 மாதத்துக்குள்ளார தான் வயதுங்க. தீவனம் மாட தீவனம் ரொம்ப தெளிவாக எடுத்துக்குதுங்க. குழாம்புகள்னாலும் ரொம்ப கருப்பட்டி வெட்டி மாதிரி செஞ்சு வச்ச கருப்பட்டி அச்சு மாதிரி தெளிவான குழாம்புகள், விதைகள் 2 விதைகள் இருக்குது. புறமாடு ஏத்தம்ங்க, நல்ல நீளத்தில் காமிக்குதுங்க மாடு. தாடை வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பால் தாடைங்க. இன்னுமே வத்தி வரையில் கன்று சூப்பராக இருக்குங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா பால் ஓடிட்டு இருந்ததுங்க. பால் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். தீவனம் மட தீவனத்துக்கு பஞ்சம் இல்லை. எது போட்டாலும் நல்லா சாப்பிடுங்க. மூக்கணம் குத்தி இருக்குது. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக நல்லா ஒரு தெளிவான கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நல்ல டெம்பரில் இருக்கக்கூடிய கன்று, காரி கன்று, காலக்கண்ணுங்க, காங்கை மனத்து கன்று, தெளிவான மயில மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. பூச்சி கூடுறனாலும் இந்த கண்ணாமூலி இந்த கொம்பு தலையோட தாராளமாக நம்ம பூச்சிக்காலைக்கு வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வச்சுக்கலாமுங்க. நடுமுதுகில் அன்னவாரி இருக்குது. உங்களுக்கு தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் மாடு எலும்பு கணத்தில் நல்ல பெருவெட்டு கண்ணாக வருங்க. சுழி மெயினாக சுத்தமாக இருக்குங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது எல்லாமே வந்து இருந்த இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா 10 நாளைக்கு முன்னாடி தான் கொடுத்துருக்குறாங்க. நம்ம பூச்சி மாத்திரை கொடுக்கல. புறமாடு அந்த வால் சன்னமெல்லாம் வந்து அருமையாக எல்லாத்துக்கும் பிடிக்கிற அளவுக்கு ரொம்ப தெளிவாக இருக்குங்க. தோல் நைஸு நல்ல தோல் நைஸில் இருக்கக்கூடிய கன்றுங்க. கொம்பு தலையிலையும் எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காத மாதிரி நல்லா கொம்பு தலையிலும் அழகான முகக்கூறில் கண்ணாமொழி நல்லா எடுப்பான தெளிவான தோற்றத்தில் இருக்கக்கூடிய கன்று.
இந்த 8-9 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான காரிக்கன்று காலக்கன்று இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 29,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. இதே வந்து இன்னும் கொண்டு வந்து ஏற்கனவே வந்து முகரச்செண்டு மாற்றி பச்சை கலர் முகரமெல்லாம் போட்டோம்னா கண் இன்னும் பார்க்குறதுக்கு நல்ல பவராக இருக்குங்க. இன்றைக்கி டைம் இல்லாதங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வீடியோ எடுத்துட்டோம். நம்ம டெலிவரி கொடுக்கும்போது நீங்கள் என்ன கலரில் ரெட் கலர் முகரச்செண்டு போட்டு கொடுக்க சொன்னீங்கனாலும் தாராளமாக நம்ம போட்டு கொடுக்குறோமுங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க சிலையாட்டம் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்லா வந்து வஞ்சி கொடியாட்டம் நல்லா கொடிதாடை இல்லாமல் நல்லா வால் சன்னத்துலேங்க புறமாடு ஏற்றம் நைஸ் குவாலிட்டியான உடம்புல இவ்வளோ இளப்புள்ளி வந்து பார்த்திங்கன்னா திமிழ் அத்தச்சோடு தனிமையாக தெரியுது அப்படிங்கிறது உங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். கண் இன்னுமே உடம்பு வச்சு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பால் மயிலையில் அப்பேற்பட்ட ஒரு பால் மயிலையை வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. முகம் கொம்புதலை நல்லா வட்டக்கொம்பு அமைப்பில் வந்து சேரக்கூடிய கன்று. கால் கருப்புங்க. என்னதான் காங்கி மாடுல பால் மயிலே இருந்தாலும் கால் கருப்பு கண்டிப்பாக வேணும்னு நம்ம முதல்ல எல்லாமே வீடியோ சொல்லிகிட்டு இருப்போமுங்க. வால் சன்னத்துலேங்க புறமாடு ஏற்றம் கை கால் ஊக்கம் தீவனம் மட தீவனம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம வைக்கிறோமோ அந்த அளவுக்கு சாப்பிடுது. எந்த ஒரு பஞ்சமும் இல்லாமல் தீவனம் மட தீவனத்தில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக சாப்பிட்டுக்குதுங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் தீவனம் அடை தீவனம் வந்து கொஞ்சம் ஆள்காரங்க பராமரித்ததுனால வந்து பார்த்துட்டிங்கன்னா கம்மியாக தான் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் 2-3 நாளாக சாப்பிட்ற தீவனத்துக்கு அளவே இல்லைங்க. என்ன போட்டாலும் பொறுக்கி எடுத்து போடுது. பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, தீவனம், தவிடு அந்தளவுக்கு நல்ல ஒரு வாய் கடிசாக இருக்குதுங்க. இன்னொரு 10 நாள் நம்மகிட்டே இருந்ததுன்னா கண்ணு ஒரு 25 ரூபா மேனிக்கு விற்கிற அளவுக்கு நல்ல மேனி இன்னுமே வந்து சேர்ந்துருங்க. நல்ல பால் மயிலைங்க, சுழி சுத்தமாக இருக்கும். ஒரு 10 மாதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கன்று பால் மயிலை கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 19,000 ரூபாய். முகத்தில் நல்ல வெளிச்சமான முகம்ங்க. வட்டக்கோம அமைப்பில் நல்ல மாடாக வந்து சேரும். கறவையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான கறவையாக இருக்குங்க. நரம்பு கொடி தாரையோடு இருக்குது. காம்புகள் நாளும் தெளிவு இருக்குது. பற்கள் 8 பற்கள் தெளிவு இருக்குதுங்க. குறைப்பழுது இல்லை, கலப்பிச்சுழி இல்லை. நல்ல கன்று, பால் மயிலைங்க. தற்போது வாடலாக இருக்குது. கொண்டு போய் மேய்ச்சிங்கன்னா தரமான ஒரு மயிலை மாடு, தெளிவான மாடாக வந்து சேரக்கூடிய கன்று. விரைவு பார்த்திங்கன்னா ஒரு 20,000 ரூபாய்க்குள்ளே நீங்கள் வாங்கிக்கலாம். நாளைக்கு விற்றீங்கனாலும் ஒரு சினை மேலில் விற்றீங்கனாலும் ஒரு 3 மாதம் சினை உறுதி செஞ்சு விற்றீங்கன்னா கூட ஒரு 40 ரூபா பட்ஜெட்டில் விற்பனை ஆகுங்க. கன்று போட்டு நம்ம பராமரித்து நல்ல ஒரு பால் மயிலையில் நல்ல மயிலை கிடாரி சுத்தமான ஒயிட்டில் மல்லிகைப்பூ வெண்மையில் வீட்டில் வச்சுருக்கோன்னு நினைக்கிறவங்க கண்ணை தேர்வு செய்யுங்க. சாப்பிட்றதுக்கு அதான் அதிக அளவில் நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நினச்சிக்கிறது வாடலாக இருந்ததுன்னா சரியாக சாப்பிடாது, உங்களுக்கு தீவனமெல்லாம் பெருசாக எடுக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன சந்தேகங்கள் இருக்கலாமுங்க. அப்படி கிடையாது. நல்லா சாப்பிடக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருந்த இடத்துல எப்படி பராமரிக்கிறாங்களோ அதை வச்சு தான் இருக்குங்க. இதெல்லாம் வந்து நல்லா அவ்வளோ தீவனம் சாப்பிடுது. ஆனால் அவங்க தவிடே வைக்கல. இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அளவு ஏதோ இருக்கிறத மேய்ச்சிக்கிட்டு, ஏன்னா எல்லாருனாலையும் குரங்காட்டில் முடுக்கிடுவாங்க. ஒவ்வொருத்தரும் நல்லா கைப்பாங்க வளர்த்துவாங்க. அந்த மாதிரி வித்தியாசம் இருக்குங்க. வீடியோவில் மூணாவது நம்ம பார்க்குறதுங்க ஒரு 8 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான செம்பூத்து காரியில் வரக்கூடிய நல்ல கொடியாடை இல்லாமல் நல்ல சன்ன வால் உருட்டு வால் இல்லைங்க. புறமாடு ஏற்றம் அகலம் நல்லா நைஸ் குவாலிட்டியில் கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் பார்த்தீங்கன்னா கட்டு விடாமல் கால் கருப்பில் கொம்பு நல்லா பயிர் கொம்புலைங்க. அந்த புறமாடு வால் சன்னம் அப்படிங்கிறது வந்து இதில் ஒரு ஹைலைட்டே வந்து அந்த வால் சன்னம் அப்படிங்கிறது தான். வால் நல்லா சாட்டை வராட்டு இருக்கக்கூடிய கன்று. கண்ணே வந்து உடம்பு நல்லா சாட்டை வராட்டு இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று, காரி செம்பூத்து காரி கன்று. சுத்தமான காரின்னு சொல்ல முடியாதுங்க, செவலையும் சொல்ல முடியாது. இது வந்து ஒரு செம்பூத்து காரி. நம்ம காய் அடிச்சு விட்டு காது பார்த்தோம்னா ஒரு செம்பூத்து காரியாக தான் வந்து சேருங்க. சுழி சுத்தமாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. அடிவயிறு தொங்கல் இல்லாமல், குறைப்பல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், புறமாடு ஏத்தம் நல்லா பற்கள் 8 பற்களோட பயிர் கொம்போட சின்ன முகத்தில் நல்ல தெளிவான முகத்தில் இருக்கக்கூடிய கன்று. நல்ல சுறுசுறுப்பு சூட்டிப்பு தெளிவாக இருக்குதுங்க. குழாம்புல்னாலும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு தெளிவாக தெரியுங்க. வளர்ந்த குழாம்போ பட்டை குழாம்பு அந்த மாதிரி தெரு குழாம்பெல்லாம் இல்லாமல் நல்லா கருப்பட்டி ஆச்சு மாதிரி தெளிவான குழாம்புல இருக்குது. கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. சுழி சுத்தமான கன்று, செம்பூத்து கன்று, காரி கன்றுங்க. செம்பூத்து காரியை வரக்கூடிய கன்று, திமிழ் ஏத்தம், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் தெளிவான கன்று, தாடை இல்லைங்க, தொப்புள் கொடி இல்லை, வால் சன்னம் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. கன்று சுறுசுறுப்புலையும் இருக்குது. வேறு ஏதாவது ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுக்கலாமுங்க. இந்த 8 மாதமான செம்பூத்து காரி காளை கண்ணோட விற்பனை விலை நிலவரம் 19,000 ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்புண்டு கேட்டுட்டு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்திக்கிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கிங்க. எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்குறோங்க. நேற்று வரைக்கும் போட்ட கன்றுகள் எல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. நல்லா தெளிவான கன்றுகள், காங்கேயம் கன்று, காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், லம்பாடி கன்றுகள், காளை கன்றுகள், அதுபோக ஹெச்எப் ஜெர்சியில் வரக்கூடிய கருப்பு சட்டை, செவலை சட்டையில் செவலை, காரி, கிடாரி கன்றுகள் வேணாலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோமுங்க.